சென்னை ஆத்தியப்பா தெருவில் உள்ள ஸ்ரீ கன்யகா பரமேஸ்வரி கலை மற்றும் அறிவியல் மகளிர் கல்லூரியில் IQAC மற்றும் சுர்ஜனா தெலுங்கு மொழி கவுன்சில் இணைந்து மாணவர்களுக்கு துறைகளுக்கிடையான போட்டிகள் கல்லூரி வளாகத்தில் நடத்தியது. இந்நிகழ்வில் துர்கா ஸ்வரதியின் உறுப்பினர் டாக்டர் அமர்லா பத்மாவதி, IKS technologies இயக்குனர் சோபராஜா ஆகியோர் தலைமையில் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் தெலுங்கு மொழியை வலியுறுத்தும் வகையில் மாணவர்கள் பாரம்பரிய உடை அணிந்து விளையாட்டு, ஆடல், பாடல், நடனம் போன்ற போட்டிகளில் பங்கு கொண்டு மாணவர்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். பங்கு கொண்ட மாணவர்களுக்கு கேடயங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் கல்லூரி தாளாளர் ஊட்டுக்குரு சரத்குமார், கல்லூரியின் முதல்வர் டாக்டர் டி மோகனஸ்ரீ, கல்வி நிலைத்துறை தலைவர் பி பி வனிதா, தெலுங்குத்துறை ஆசிரியர் மைதிலி மற்றும் மாணவ மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
கன்னிகா பரமேஸ்வரி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சுஜன தெலுங்கு பாஷா மண்டலி சார்பில் தெலுங்கு பசங்களுக்கு, தெலுங்கு மொழி எடுத்த பசங்களுக்காக ஒரு இன்டர் டிபார்ட்மெண்டல் காம்படிஷன் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த போட்டிகள் அப்படின்னா முதல்ல டியூயல் சிங்கிங், ரெண்டு பேர் சேர்ந்து பாடணும். அது எந்த பாட்டாக வேணால் இருக்கலாம், ஆனால் கருத்து வெளிப்படுத்துகிற மாதிரி அவங்க பாடல் பாடணும். அந்த போட்டிகள் முதல்ல ஒரு ரெண்டு ரெண்டு பேராக பாடினாங்க. அதுக்கு அடுத்து குரூப் ஈவெண்ட் அப்படின்றது ஒரு 6-7 பேர் சேர்ந்து தங்கள் திறமைகள், மொழி சார்ந்த திறமைகள், மற்ற திறமைகள், பேசுகிற திறமையாகட்டும், ஆடுற திறமையாகட்டும், இல்லை வரைகிறது, ஒரு ட்ராயிங் சீக்கிரமாக ஒரு வரைகிறதுல அந்த திறமையாகட்டும், அது மாதிரி விளையாட்டு திறமைகள், அவங்க பந்து போடணுன்னா ஸ்பூனில் ஒரு பந்து எடுத்து போடுறதுல அவங்க எப்படி எல்லாம் கை கட்டிட்டு இதெல்லாம் அந்த டைமில் டைம் சென்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த டைமில் எப்படி பண்ணுறாங்கன்றது. இது மாதிரி விளையாட்டுக்கள், மொழி சார்ந்த விளையாட்டுக்களில் தேவையா அப்படின்னா தேவை. ஏன்னா பேசுகிற திறமை மட்டும் இல்லாமல் எல்லா திறமைகள் இருந்தால் தான் இப்போ வேலை வாய்ப்புன்றது இந்த ஒரு இது ஒரு மனசுக்கு ஒரு மகிழ்ச்சியும் சிந்தனையும் தரும். எப்படி நம்ம இப்படி விளையாடலாம், எப்படி அவங்களோட சேர்ந்து சிந்திக்கிற திறமை இருக்கும். அதனால் இது மாதிரி போட்டிகள் எல்லாம் ஒரு கல்லூரி லெவலில் இதில் முதல்ல டீம் ஒர்க் அப்படி சொல்லணும். ஏன்னா முதலாம் ஆண்டு, இரண்டாம் ஆண்டு, மூன்றாம் ஆண்டு எல்லா மாணவிகள் சேர்ந்து இணைந்து அதில் பங்கேற்றாங்க. அப்போ அந்த பார்ட்டிசிபேஷனில் என்ன ஆகும்னா அவங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், டீம் ஈவெண்ட்டுக்கு அந்த எப்படி டீம் மேனேஜ்மெண்ட் அப்படி சொல்லுவோம்ல, அந்த டீம் மேனேஜ்மெண்ட்டு அது அந்த ஒரு நல்ல உறவுகள் மேம்பட இந்த விளையாட்டுக்கள், இந்த நிகழ்வுகள் நம்மளுக்கு ரொம்ப அது ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்குது நம்மளுக்குன்னா, பசங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. அது வாய்ப்புக்கு நம்ம வந்து அந்த பசங்களை பயன்படுத்துறதுக்கு, அவங்க இந்த மேடையில் பேசுகிறதுனால மேற்கொண்டு அவங்க எந்த மேடை இருந்தாலும் தயக்கம் இல்லாமல் இன்டர்வியூவில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு கூட அது உறுதுணையாக இருக்குது. இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் எங்களோட இணைந்து இருக்கிறவங்க, நடுவர்களாக இங்கே வந்தவங்க திருமதி சோபாராஜ் அவர்கள், பத்மா அவர்கள். அவங்க வந்து தெலுங்கில் மிக பொயட் அப்படின்னா கவிஞராக இருக்காங்க. அவங்க வந்து ஒரு ஸ்கூல் நடத்துகிறாங்க. இதனால் அவங்களுக்கு மாணவிகளுக்கு தேவையான ஒரு கருத்து மெசேஜ் கொடுத்துருக்காங்க. இந்த எல்லா நிகழ்வுமே மைதிலி மற்ற செக்ரட்டரி எல்லாம் சேர்ந்து பண்ணுறாங்க. Entire this is team work. Credit goes to all students and department.